கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லப்படுகிற சூழ்நிலையை நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட நானூறு வருட காலம் அடிமையின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்வோன் என்கிற ஒரு ராஜா நடத்தி கொண்டு வருகிறான். எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை கொடூரமாய் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர்களை கொடூரமாய் நடத்தி, இவர்கள் வாழக்கூடாது, இவர்கள் பலுகி பெருகிடக்கூடாது இந்த பூமியில, இவர்கள் சந்ததி அடுத்த சந்ததி வந்துடக்கூடாது, இவர்கள் எப்படியாவது ஒளிந்தே போக வேண்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ காரியங்களை ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதுக்கு என்னென்னலாம் தடை பண்ணணுமோ எல்லா தடையும் பண்றாங்க. ஆனா அங்க வசனம் சொல்லுகிறபடி அவங்களை எவ்வளவு ஒடுக்குனாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் பெருகினார்களாம். இந்த நாளிலே ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், உங்களை யாராவது அதே போல ஒடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில இருக்கிறாங்களா? நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையை உங்க வாழ்க்கையில பார்த்து கொண்டு இருப்பீர்களானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கும் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்களும் பலுகி பெருகுவீர்கள். உங்களை ஒடுக்க ஒடுக்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா பேசுறாங்களோ நீங்க வளர்ந்து விடக்கூடாது, உங்களுடைய காரியங்கள் இதோட நின்று போய்விட வேணும்னு சொல்லி உங்களுக்கு விரோதமா சில காரியங்கள் பண்றாங்க, இல்ல உங்களுக்கு விரோதமா பேசுறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இந்த இடத்துல என்ன ஒரு ஜனங்களுக்கு நடந்ததோ, அடிமைப்பட்ட ஜனங்கள் தான், அவங்களால பண்றதுக்கு ஒன்றுமே இல்லை, வருஷ கணக்கான ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிற கூட்டம் தான். ஆனா அவங்கள ஒடுக்க நினைச்சா கூட ஒடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் அந்த ஜனங்களோடு கூட இருந்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க ஆண்டவருக்குள்ள நிக்கிறீங்க. உங்களுக்கு ஆள் பலம் கிடையாது, பணபலம் கிடையாது, அவங்கள உங்களை சுற்றி நிக்கிற மனிதர்களை எதிர்த்து நிக்கிற பலன் பலன் இல்ல, திராணி இல்ல. ஆனா உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களை எதிர்க்கிற ஜனங்கள், உங்களை ஒடுக்குகிற ஜனங்கள், உங்களை ஒடுக்கிறதுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் போராடுறாங்களோ அவங்க போராடுறதுக்கு எல்லாமே நீங்க வளரதான் போறீங்க. அவங்க போராட போராட நீங்கள் வளருவீர்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னா, அவர்களை எந்த அளவுக்கு ஒடுக்குனாங்களோ அந்த அளவுக்கு வளர்ந்தாங்க. அதே மாதிரி தான் உங்களையும் ஒடுக்குறாங்களா? உங்களுக்கு அதே போல சூழ்நிலைகள் இருக்கிறதா? ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களையும் ஒடுக்க ஒடுக்க நீங்களும் பெருகுவீர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு விரோதமான பேச்சுக்கள் வருதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு விரோதமா எழும்பி சில மனிதர்கள் பேசுறாங்க, காரியங்களை செய்யறாங்க, இல்ல எங்களுக்கு விரோதமா எழுதுறாங்க, எங்களுக்கு விரோதமான காரியங்களை பொய்யா பரப்பிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்களா? அவங்க பண்ண பண்ண நீங்க வளர்ந்து கொண்டேதான் இருப்பீங்க. அவங்க பண்றதை நிறுத்த மாட்டாங்க, ஏன்னா நீங்க வளர்ந்து கொண்டே தான் இருப்பீங்க. அவங்க பண்றது உங்க நன்மைக்காக, அவங்க செய்யறது உங்க வளர்ச்சிக்காக தான். இந்த இடத்துல ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறத போலவே தான் அவங்களுக்கு விரோதமா பண்ணுனாங்க, அவங்க வளர்ந்தாங்க. உங்களுக்கு விரோதமா பண்றாங்க, நீங்களும் வளருவீங்க. இதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். அதை நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் விரோதமா சில பேர் வர்றாங்க, உங்களை ஒடுக்கிறதுக்கு பயங்கரமா போராடுறாங்க, எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை எல்லாம் எப்படி தடுக்கலாங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் யோசிக்கிறாங்கன்னா அவங்க யோசிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க யோசிச்சு பண்ணுவாங்க, நீங்க வளருவீங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதம். அவங்க நினைச்சு பண்ணுவாங்க உங்களை ஒடுக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க ஒடுங்க மாட்டீங்க. ஏன்னா உங்களோட கர்த்தர் இருக்கிறாரு. கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, அவங்க பண்ண பண்ண நீங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா பெருகிக்கிட்டே போவீங்க. அதை பார்த்து அந்த ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா பண்றதை நிறுத்திடுவாங்க. ஏன்னா நம்ம ஒண்ணு பண்ணுனா அவங்களுக்கு அவங்க கர்த்தர் கூட இருந்து அவங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அதனால இவங்களுக்கு விரோதமா நம்ம எழும்பக்கூடாதுன்னு அவங்களே இனிமேல் ஸ்டாப் பண்ண போறாங்க. இந்த அற்புதத்தை இனி உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு விரோதமா எழும்பி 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 இவ்வளவு காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்களேன்னா இன்னைக்கு ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. என்னன்னா அவங்க பண்ண நீங்க வளருவீங்க. அவங்க உங்களை கெடுக்கிறதுக்காக பண்ணுவாங்க, உங்களை தாழ்த்துறதுக்காக பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பண்ணுவாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை கூட இருக்கிறதுனால உங்களை ஆசீர்வதிச்சிருவாரு, அதுல உங்களை உயர்த்திடுவாரு. இதை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு மேல இவங்க பண்ணுனா இவங்களுக்கு விரோதமா நம்ம பண்ண பண்ண இவங்களுக்கு விரோதமா நம்ம பேச பேச அவங்க வளர்ந்துகிட்டே போறாங்க. அதனால இனி என்ன பண்ணிடுவோம்னா நம்ம இவங்களை வளர்த்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களே அதை இனிமேல் ஸ்டாப் பண்ண போறாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அந்த அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போகிறார். இன்றைக்கு அந்த ஜனங்களுக்கு அதை தான் பண்ணார். யாத்ராகமத்துல பார்க்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்த அற்புதம் அதே மாதிரி இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்க போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை இதை நினைச்சு இனிமேல் நான் கலங்க மாட்டேன், என்னை ஒடுக்குனாங்கன்னா நான் பெருகுவேன் என்று அறிக்கையிடுங்க. இன்னைக்கு அந்த விசுவாச அறிக்கை ஆண்டவரிடத்துல பண்ண ரெடியா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே இனி எனக்கு விரோதமா யார் பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை நினைச்சு நான் கலங்க மாட்டேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க, அவங்க பண்ண பண்ண என்னை கர்த்தர் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க விசுவாச அறிக்கையிட போறீங்க. ஆண்டவரிடத்துல அறிக்கையிட்டு அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஜெபிக்குவோம். ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர், அப்பா உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பாக்குறாங்கப்பா. இந்த இடத்துல வாக்கு பண்ணினதை போல அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டாங்களோ ஒடுக்கப்பட்ட அளவுக்கு அவர்கள் பெருகினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோமே, அதே வார்த்தையின்படி இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்கள், எங்களுக்கு விரோதமாக பேசுகிற ஆட்கள், எங்களுக்கு விரோதமாக எழுதுகிற ஆட்கள், எங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஆட்கள் மத்தியில அவங்க எழும்ப எழும்ப ஆண்டவர் எங்களை பலுகி பெருகும்படி கர்த்தர் எங்களை ஆசீர்வாதத்தின் உச்சத்துல கர்த்தர் கொண்டு போய் வைக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த விசுவாசத்தை கர்த்தர் இந்த நாளில எங்களுக்குள்ள நீர் துளிர்விட பண்ண போகிற அந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறாங்க. இனி எங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் எழும்புகிறவர்களை குறித்து நாங்க கவலைப்பட போவதில்லை. ஏன்னா கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். அதை எங்களுக்கு ஆசீர்வாதமாக, எங்களுக்கு நன்மையாக மாற்றி கொடுக்கிறதற்கு என் பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீர் என்று சொல்லி இந்த வேளையில நாங்கள் விசுவாச அறிக்கை இடுகிறோம். தகப்பனே, கர்த்தர் அப்படியே செய்து எங்களை பலுகி பெருகி ஆசீர்வதிக்க போகிற நல்ல தயவுக்காக, கிருபைக்காக, இரக்கத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.